மாற்றுத்திறனாளி நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான தகவலை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போறோம். அதாவது மாற்றுத்திறனாளி நண்பரின் கன்னத்தில் வந்து அறைந்த நபரை வந்து ரயில்வே போலீசார்கள் வந்து அதிரடியாக வந்து முக்கிய தகவல் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் ஷார்ட் அண்ட் நீட்டாக பார்க்க போகிறோம். அண்ட் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல்லை ஆன் அடிச்சிருங்க. அப்போ தான் நாம போகிற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே அப்டேட் ஆகிட்டு இருக்கு. ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அண்ட் வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் எந்த மாவட்டத்தில் வந்து நம்ம வீடியோக்குள்ள பார்த்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் நாம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருதா வரலையாங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதாவது திருவாரூர் மாவட்டம் தென்கோவனாறு பகுதியைச் சேர்ந்த மாற்றுத்திறனாளி நண்பரான கருணாநிதி இவர் வந்து புதன்கிழமை இரவு மன்னை விரைவு ரயிலில் மாற்றுத்திறனாளிகள் பெட்டியில் வந்து பயணம் செய்திருந்தாங்க. அப்போது வந்து கொரடாச்சேரி பகுதியில் வந்து ரயில் ஏறுவதற்காக வந்து சிலர் வந்து அந்த பெட்டியை வந்து திறக்க முயன்றாங்க. கதவு திறக்கப்படவில்லை என்னும் இதையடுத்து திருவாரூரில் அந்த பெட்டியை திறந்த கதவு திறக்கப்படாததற்கு கருணாநிதி என்ற மாற்றுத்திறனாளி நண்பரை வந்து ஒருவர் வந்து அடித்திருந்தார்னும் இது குறித்து வந்து காணொலி சமூக வலைதளங்களில் பரவியதை தொடர்ந்து வந்து ரயில்வே போலீசார் வந்து மேற்கொண்ட விசாரணையில் மாற்றுத்திறனாளியான கருணாநிதியை அடித்தவர் வந்து நீடாமங்கலம் காவல் நிலையத்தில் தலைமை காவலராக பணியாற்றும் பழனி என்பதும் தெரிய வந்தது. இதைத் தொடர்ந்து வந்து ரயில்வே போலீசார்கள் வந்து 2 பிரிவின் கீழ் வந்து பழனி மீது வந்து வழக்கு பதியப்பட்டிருக்காங்க. மேலும் இது தொடர்பாக வந்து ரயில்வே போலீசார்கள் வந்து தெரிவிக்கையில் வெளியூரில் இருக்கும் மாற்றுத்திறனாளி கருணாநிதியிடம் வந்து விவகாரம் குறித்து வந்து கேட்கப்பட்டுள்ளதுன்னு நேரில் வந்து அவரை வரவழைத்து விரைவில் புகார் வந்து பெறப்படும்னு ரயில்வே போலீசார்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஓகே நண்பா, இந்த சம்பவம் குறித்து வந்து உங்களது கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. ஓகே நண்பா, அந்த நபர் மீது வந்து வழக்கு பதிவு பண்ணி சிறையில் அடைக்கிற வரைக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க நண்பா. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஓகே நண்பா, நம்ம இன்னொரு அப்டேட்ல சந்திக்கலாம். Thank you.